Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை பைபிள்ல வாசிக்க நல்லா கவனிச்சு பாருங்க. பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஏன் இந்த வசனத்தை இன்னைக்கு கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறாரு தெரியுமா? தொடர்ச்சியா செங்கடலுக்கு முன்னாடி நிக்கும் போதும் சரி, கடலுக்கு நடுவுல அப்படியே டிராவல் பண்ணி நடக்கும் போதும் சரி, கர்த்தர் கூடவே இருந்தார். தேவ சமூகம் அவங்களுக்கு முன்னாடி கடந்து போச்சு. அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் பின்பாகவும் பாதுகாத்தாருன்னு நேத்து கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனா எதனால ஆண்டவர் இப்படி வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னா, இதே அதிகாரத்துல நாலாவது வசனத்தை கிழிச்சு வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பார்வோனோட இருதயத்தை கடினப்படுத்தினது யார் அப்படின்னு சொன்னா வேற யாரும் இல்ல, வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். எந்த ஆண்டவர் இஸ்ரவேலுடைய இஸ்ரவேல் புத்திரருடைய ஜெபத்தை கேட்டு, கண்ணீரை பார்த்து, கூக்குரலை கேட்டு ஒரு விடுதலை உண்டாக்க மோசேயை தெரிந்து கொண்டாரோ, அதே ஆண்டவர் தான் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்துகிறார். ஏன் கடினப்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னா, இங்க பத்தாவது வசனத்துலதான் ஆன்சர் இருக்கு. இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள், கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்ப ஆண்டவர் ஏன் பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தணும், ஏன் பார்வோன் மூலியமா ஒரு பெரிய ஒரு இழப்பை கொண்டு வரணும் அப்படின்னா, ஜனங்க கர்த்தரை நோக்கி பார்க்கணும், கர்த்தரிடத்த சமூகத்துல விண்ணப்பம் பண்ணணும், ஜெபிக்கணும். இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரன் என் சகோதரிய, இன்னைக்கு பார்வோனுடைய இருதயம் போல உங்களை சுத்தி இருக்கிறவங்க இருதயம் கடினமா இருக்கலாம், உங்க மேனேஜருடைய இருதயம் கடினமா இருக்கலாம், இல்ல உங்களை சுத்தி இருக்கிற ஜனங்களுடைய இருதயம், சொந்தக்காரங்க இருதயம் ரொம்ப கடினமா இருக்கலாம். ஐயோ பிரதர், பயங்கர கடினமா இருக்கு பிரதர், எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க, எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, பொறாமையான கண்களா இருக்குது, எதை செஞ்சாலும் குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நான் நல்லதுதான் செய்யறேன் பிரதர், ஆனா அவங்க தீமையாவே நினைக்கிறாங்க, தீமையான காரியங்களை பேசி கொண்டு இருக்கிறாங்க, என் மாமியார் இன்னும் மாறவே இல்லை, என்னுடைய நாத்தனார் இன்னும் மாறவே இல்லை. யாரா இருந்தாலும் சரி, இதோ நீங்க ஜெபிச்சிட்டு இருக்கலாம், நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், நான் ஜெபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், உபவாசம் பண்றேன், ஆனா பார்வோனுடைய இருதயம் கடினமாவது போல நான் ஜெபிக்கிற இந்த மனுஷனுடைய இருதயம் கடினமாவே இருக்கு பிரதர், இந்த சூழ்நிலை எனக்கு கடினமாவே இருக்கு சொல்றீங்களா? கர்த்தர் உங்க கூட பேசி கொண்டு இருக்கிறார். என்ன தெரியுமா? கர்த்தர் தான் அந்த காரியங்களை கடினப்படுத்துகிறார் நான் விசுவாசிக்கிறேன். ஏன் தெரியுமா? இன்னும் அதிகமா நீங்க ஜெபிக்கணும். அங்க இஸ்ரவேல் புத்திரரும் மோசேயும், மோசே தேவ மனுஷன் தான், தேவ ஊழியக்காரர் தான். ஆனா ஊழியக்காரரை விட இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி பார்க்கணும், அதுதான் கர்த்தருக்கு வேணும். இன்னைக்கு நிறைய பேர் ஊழியக்காரர் வந்து எங்க வீட்டுல வந்து ஜெபம் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்க. தப்பு. நாங்க வந்து உங்களுக்காக ஜெபிக்கிறது எங்க கடமை, அந்த அதுதான் எங்களுக்கு வேலையே, வேற எந்த வேலையும் கிடையாது. உங்களுக்காக நாங்க ஜெபிப்போம், தேவ சமூகத்துல உபவாசம் பண்ணுவோம். ஆனா நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க பிள்ளைக்காக, உங்க பையனுக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களா? உங்க பிசினஸுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? கடினமான பாதையில நீங்க உபவாசம் பண்றீங்களா? நீங்க உபவாசம் பண்ணி தேவனை தேட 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 கர்த்தர் பார்வோனை உடைத்தது போல உங்க சூழ்நிலையை உடைப்பார், உங்களை சுத்தி இருக்கிற மனுஷனுடைய காரியங்களை உடைப்பார். ஏன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். புரிஞ்சுக்கிடுங்க தயவு செய்து.
கடினத்தை பார்த்து பயப்படாதீங்க, பிரச்சனைகளை பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தர் நம்ம மத்தியில பெரிய காரியங்களை செய்ய ஆவலாக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இதோ இன்னைக்கு நாங்க பார்க்கிறோம், பார்வோனுடைய இருதயத்தை கடினமாய் மாற்றி ஆண்டவரே உம்முடைய இஸ்ரவேல் ஜனங்க உம்மை நோக்கி ஜெபிக்கும் போது பார்வோன் ஆண்டவரே ஒண்ணுமில்லாம மாற்றினீங்களே. உமக்கு தேவை நாங்க ஜெபிக்கணும். ஆமா ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டு யாரெல்லாம் உம்மை பார்க்கிறார்களோ, ஊழியக்காரனை அல்ல, சூழ்நிலையை அல்ல, ஆண்டவரே முன்னாடி நிற்கிற பிரச்சனையை அல்ல, உம்மை பார்க்கிற ஜனங்களை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. என் தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதித்தது போல என் தேவன் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. கூட இருந்து பலப்படுத்துங்க, எப்பவும் முன்னாடி நில்லுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. God bless you.